ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி ஜனவரி 10ங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு காலையில் 4:30 மணிக்கே திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. திருமலை மட்டும் இல்லைங்க, எல்லா வைணவ தலங்கள்லையும் இன்றைக்கி வந்து சொர்க்கவாசல் காலையில் 4:30 மணி 5 மணிக்கு எல்லோரும் திறந்துருக்காங்க. அந்த மாதிரி திருமலையிலையும் காலையில் 4:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா நடந்தது. சாதாரணமாக திருமலை வந்து லைவில் போடுறது இல்லை, மற்ற எல்லா கோயிலும் லைவில் போடுவாங்க. ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், இந்த மாதிரி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா டிவியில் லைவ் காட்டுவாங்க. பட் திருமலையும் லைவில் காட்டுறது கிடையாது. 4:30 மணிக்கு திறந்துட்டாங்கிற தகவல் மட்டும் அதுக்கப்புறமா டிவியில் SVBC சேனலில் வந்தது. மற்ற செய்தி சேனல்லையும் அதே தகவல் வந்தது. 4:30 மணிக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் தாங்க முதல்ல திறந்தாங்க. அதுக்கப்புறம் 5:15க்கு ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் நட திறந்தாங்க. இன்னிலேருந்து அடுத்த 10 நாளைக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்பட போகுதுங்க. எல்லா வைணவ தலங்கள்லையும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட போகுது. மார்கழி மாதத்தில் வர்ற வளர்பிறை 11ஆம் நாள் தான் வைகுண்ட ஏகாதசின்னு கொண்டாடப்படுதுங்க. வைணவர்கள் வந்து தாம் வழிபடும் திருமாலோட இருப்பிடமாக கருதுகிற வைகுண்டத்தோட கதவுகள் வந்து இன்றைக்கி ஒரு நாள் திறக்கப்படுதா நம்புகிறாங்க. இந்த நாளில் முத நாள் வந்து உறங்காமல் திருமாலுடைய புகழ் பாடி கோயிலுக்கு போயிட்டு விடியற் காலையில் பெருமாள் கோயிலில் பொதுவாக வடக்கு திசையில் எப்போதுமே மூடப்பட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வாயில் வழியாக சென்று இறைவனை வழிபடுவாங்க. இதுதாங்க வைகுண்ட ஏகாதசி திருவிழாங்கிறது. ஒவ்வொரு ஏகாதசி நாள்லையும் விரதம் இருந்து இறைவனை வழிபடுறதுனால தங்களுடைய பாவச் செயல்கள்லாம் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள்லாம் தீருங்கிறது பொதுவான நம்பிக்கை. மாதம் மாதம் வர அனைத்து ஏகாதசி நாட்கள்லையும் விரதம் இருந்து அதற்கான பலனை பெறுவதை விட வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஒரே நாள் விரதம் இருந்தாலே அதற்கான பலன்கள் அனைத்தும் கிடைக்குங்கிறது தாங்க விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் குருஷேத்திர போரின் போது கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு இந்த நாளில் தான் பகவத்கீதையை போதிச்சதாக கருதுறாங்க. தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில்லையும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில்லையும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. ஸ்ரீரங்கத்தில் பகல் 10 ரா 10ன்னு மொத்தம் 21 நாட்கள் இந்த விழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. திருமலையிலையும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. இங்கே வந்து சொர்க்கவாசல்னு சொல்லாமல் இந்த இடத்துக்கு பேர் வைகுண்ட துவாரம்னு சொல்கிறாங்க. இதன் வழியாக வந்து பெருமாளை வழிபடுறவங்களுக்கு அன்றைக்கி முக்தி கிடைக்குங்கிறது பொதுவான நம்பிக்கையாக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கு திறக்கப்பட்ட இந்த வைகுண்ட துவாரம் இன்னும் 10 நாளைக்கு இப்படி தாங்க இருக்கும். 19ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரைக்கும் திருமலையில் இந்த வைகுண்ட துவாரம் திறந்திருக்கும். இதுக்கு ஏற்கனவே புக்கிங் பண்ண பக்தர்களும் அது தவிர கீழே திருப்பதியில் போய் டோக்கன் வாங்கிட்டு போகிற பக்தர்களும் சேஃப்டியாக இந்த போய் வைகுண்ட துவாரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வரத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பக்தர்கள் மற்றும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. நேற்று சாயந்தரம் வந்து திருப்பதியில் மீட்டிங் நடந்திருக்கு. முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்துட்டு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு சில முக்கியமான முடிவுகள்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது வைகுண்ட ஏகாதசி தள்ளுமுள்ளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில நிவாரணங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு. இறந்த 6 பேருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் தலா 25 லட்ச ரூபா நிவாரணம் வழங்குறதா அறிவிச்சிருக்காரு. அது தவிர இந்த 6 பேர் குடும்பங்களுக்கும் குடும்பத்தில் ஒருத்தருக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் வேலை கொடுக்கறதாகவும் அறிவிச்சிருக்காருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. 6 பேர் வீட்லேயும் யாராவது ஒருத்தருக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் வேலை கொடுக்கறதா அறிவிச்சிருக்காரு. அது தவிர காயமடைந்தவர்களுக்கெல்லாம் 2 லட்ச ரூபா பணம் இமிடியேட்டாக சாங்ஷன் பண்ண சொல்லியிருக்காரு. பலத்த காயமடைந்தவர்களுக்கு 5 லட்ச ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு 2 லட்ச ரூபாயும் உடனடி நிவாரணமாக வழங்க சொல்லியிருக்காருங்க. இனிமேல் வர அடுத்த 10 நாளைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சு பக்தர்கள் வந்து எந்த சிரமப்படாமல் அந்த வைகுண்ட துவாரத்தை மக்கள்லாம் தரிசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முக்கியமான வேண்டுகோளாக இருக்குது, என்னுடைய முக்கியமான சபதமாகவும் இருக்குது. இதை நான் வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்காருங்க. அதை விட என்ன சொல்லியிருக்காருன்னா, முஸ்லீம்களுக்கு மெக்காவுக்கு போகிறதும், கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஜெருசலேமுக்கு போகிறதும், அந்த மாதிரி இந்துக்களுக்கு வந்து இந்த திருமலைக்கு வர்றது அவ்வளோ அவ்வளோ முக்கியமான இடமா அது கருதுறாங்க. அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு முதல் நாளே வந்து அன்றைக்கி இந்த வைகுண்ட துவாரம் வழியாக போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக முக்தி கிடைக்குங்கிறதாங்க பொதுவான மக்களோட நம்பிக்கையாக இருக்கிறதுனால எல்லாருமே இதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நல்லபடியாக பக்தர்கள்லாம் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு எங்களாலான முயற்சிகளை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காரு. அடுத்த 10 நாளைக்கு இந்த டோக்கன் கொடுக்குறது ஏதாவது மாற்றம் வருங்கிறத பற்றி டிடிடி நிர்வாகம் முடிவு செய்யுங்கிறதையும் சொல்லியிருக்காருங்க. அதனால் அடுத்த 7 நாளைக்கு கொடுக்க போகிற டோக்கன் வந்து இந்த 3 இடத்துல தான் கொடுக்க போகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது மாற்றுவாங்களாங்கிறது நாளைக்கு நாளைக்கு தகவல் வருங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பக்தர்கள் அனைவருக்கும், என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.